கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
நீதிமன்ற நடைமுறையால் மக்கள் மனம் தளர்ந்து விடுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கருத்து தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தில் ஜூலை 29ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை மக்கள் நீதிமன்றம் எனப்படும் சிறப்பு லோக் அதாலத் நடைபெற்றது. சிறப்பு லோக் அதாலத்தில் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள திருமண சச்சரவுகள், சொத்து பிரச்சினைகள், மோட்டார் வாகன உரிமை கோரல்கள், நில அபகரிப்பு, இழப்பீடு, தொழிலாளர் பிரச்சினைகள் என சமரசம் செய்யக்கூடிய வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதுபோன்ற வழக்குகளுக்கு தீர்வு வழங்கப்பட்டது. லோக் அதாலத்தின் கடைசி நாளான நேற்று நடந்த சிறப்பு நிகழ்ச்சியில் தலைமை நீதிபதி சந்திரசூட் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், லோக் அதாலத்தை நடத்துவதில் ஒவ்வொரு கட்டத்திலும் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் உட்பட அனைவரும் அளப்பரிய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கினர். உச்சநீதிமன்றம் டெல்லியில் இருந்தாலும் இது இந்தியா முழுவதற்குமான நீதிமன்றம். பொதுமக்களின் வீடுகளுக்கே நீதியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே லோக் அதாலத்தின் நோக்கம். நீதிமன்ற நடைமுறையால் மக்கள் மனம் தளர்ந்து விடுகின்றனர். அவர்களுக்கு இந்த நடைமுறையே சில நேரங்களில் தண்டனை போல இருக்கிறது. மக்களுக்கு தேவையெல்லாம் பிரச்சினைகளுக்கு தீர்வே. அதை நீதிபதிகள் கருத்தில் கொண்டு செயல்படுகிறோம். நீதிமன்றம் நீதிபதிகளுக்கானது இல்லை, மக்களுக்கானது என்றார்.